அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் Nagercoil மெயின் சிட்டிக்குள்ளே தான் ஒரு ஏழு சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. Nagercoil செட்டிகுளம், செட்டிகுளம் அடுத்தது இந்து கல்லூரி, இந்து கல்லூரிக்கும் பக்கத்தில் தான் இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. மெயின் ரோட்லேருந்து நாலாவது பிளாட்டு, அதான் மெயின் ரோடு, மெயின் ரோட்லேருந்து நாலாவது பிளாட்டு, அப்ரூவ் பிளாட்டு. உடனே வீடு கட்டிக்கலாம். இந்த லேண்டுக்கு ரெண்டு பக்கம் பாதை இருக்குது. கிழக்கு திசையிலையும் பார்த்து வீடு கட்டிக்கலாம், தெற்கு திசை பார்த்து வீடு கட்டிக்கலாம். ரெண்டு பக்கம் பாதை உள்ள பிளாட்டு. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு இருபத்தஞ்சி லட்ச ரூபா கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். டவுன் ஏரியாவில் இந்த ப்ரைஸில் வேறு பிளாட்டு இல்லை. மெயின் ரோட்டு பக்கத்தில் கார் பார்க்கிங்கோட இந்த பிளாட்டு அப்படி இல்லை. உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.